திருவாரூர் பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தன் ஒரு மூளை சரியில்லாமல் ஒரு பையன் லூஸ் மாதிரி நின்றுக்கிட்டு இப்படி அலைஞ்சிக்கிட்டே இருந்தான். நான் போகிறேன், என்னை காமிச்சு சொல்கிறான், இவர் தான் எங்கள் வாத்தியார், இவர் தான் எங்கள் வாத்தியார், இவர் தான் நான் படித்தேன். எனக்கு அவன் தெரியும், அவன் என்கிட்ட படித்தவன் தான். அவன் என்னமோ அப்படி ஆயிட்டான், என்னால் இல்லை, அவனாவே அப்படி ஆயிட்டான். அது அவன் ஆனதுக்கு நான் காரணம் கிடையாது, அவன் என்னமோ ஆயிட்டான். எங்கள் வாத்தியார் தான், எங்கள் வாத்தியார் தான். நான் அப்படியே மெதுவாக வந்து அவன் கண்ணில் படாமல் போயிடுவோன்ட்டு கிட்ட வந்துட்டான். என்ன சார் எப்படி அப்படின்னா, வாடாப்பா என்ன விஷயம் அப்படின்னு. உங்கள்கிட்ட தான் நான் படித்தேன் அப்படின்னா. அது ஏன் சும்மா சும்மா சொல்கிறேன், நல்ல விஷயத்தை சும்மா சும்மா சொல்லலாம், இது சங்கடமான விஷயத்தை எதுக்குடா சொல்கிற அப்படின்னு. ஒரு டீ குடிக்கணும், காப்பி கொடுத்துரு, காசு கொடுத்துட்டு போங்க. பையில பார்த்தா 20 ரூபா இருந்துச்சு. சரி 20 ரூபா நோட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டு திரும்பி இங்கே தான் வருவேன், அப்பவும் மறுபடியும் இவர் தான் எங்கள் வாத்தியார்னு சொல்லாத, அதுக்கும் சேர்த்து பணம் கொடுத்துட்டேன், இதோட இருந்துக்கிறா அப்படின்னு சொன்னேன். அவனுக்கு லஞ்சம் கொடுத்து நான் வாத்தியார்னு சொல்லாதடாங்கிறேன். வாத்தியார்னு சொல்லாதேங்கிறதுக்கு அவனுக்கு 10 ரூபா கொடுக்குறேன். இப்போ வாழ்க்கை எப்படி இருக்குது? இன்பமா இருக்குதா இல்லை துன்பமா இருக்குதா? இன்பமும் இருக்கு, துன்பமும் இருக்கு. இப்போ நம்ம என்ன வாழ்க்கையே இருக்குல்ல, இப்போ நம்ம குடும்பம் நடக்குதுங்க, குடும்பம் இருக்கு, கணவன் மனைவி வாழ்க்கை இருக்கு, எல்லாரும் சந்தோஷமாவா இருக்காங்க? சில பேர் கஷ்டப்படுறாங்க, சில பேர் துன்பப்படுறாங்க, சில பேர் சந்தோஷமாகவும் இருக்காங்க. ஒருத்தரே இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறாரு, நாளைக்கு கஷ்டப்படுறாரு. தொடர்ந்து நீ இன்பமா இருக்கணும்னு சொல்ல முடியல, தொடர்ந்து துன்பமா இருக்கணும்னு சொல்ல முடியல, ஒண்ணுமே முடியல. வாழ்க்கை என்பது ரெண்டு கலந்ததாக தான் இருக்கு. கணவன் மனைவி ரெண்டு பேர், அப்பா அம்மா ரெண்டு பேரும் வீட்டில்.